தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டசபையில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்தார். அதில் ஒன்றாக ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமைக்கப்படும் என அறிவித்துள்ளார். இதற்கு சிறு, குறு மற்றும் நடுத்தர வர்த்தக சங்கங்கள் வரவேற்றுள்ளது.
தென் தமிழகத்தை வந்து வளர்ச்சி அடையும், அதே நேரத்தில் தேவையான ஒன்றாகவும் வந்து இருக்குது. இதில் முக்கியமாக அது வந்து வரவேற்கத்தக்க நிகழ்வாக இருந்தால் கூட வங்கிகள் சேவைகள் பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தையாயிரம் சிறு தொழில் நிறுவனங்களுக்கு வந்து வங்கி கடன் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது எந்தன்றதை இனிமேல் டீட்டெயிலாக வந்தால் தான் தெரியும். மேலும் இது பொதுவாக வந்து எதிர்பார்த்தது அப்படின்னு பார்க்குறம்போது Madurai தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடார் இது வந்து ரொம்ப காலமாக அறிவித்த மாதிரியே இருக்குது. அது வந்து இது வரைக்கும் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து நிதி ஒதுக்கீடு வந்து இல்லை. அது வந்து மெடிசியாவோட நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து கேட்கறது என்னென்னா வந்து Madurai தூத்துக்குடின்றப்போ வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குது. அந்த நூற்றி இருபது கிலோமீட்டரில் ஒவ்வொரு இருபது கிலோமீட்டருக்கு வந்து ஒரு சிப்காட், அதிலே ஒரு சிட்கோ இந்த மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா பரவலாக வந்து இந்த தொழில் வந்து இந்த சவுத்தில் வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வந்து இப்போ சென்னை, காஞ்சிபுரம் அந்த பக்கம் பார்க்கும்போது எல்லா பக்கமும் வந்து தொழில் நிறுவனங்கள் இருக்குது. அதே நேரம் வளர்ச்சி வந்து அபரிதமான இருக்குது. ஒரு பக்கம் வந்து ரொம்ப பெருசாகவும் ஒரு பக்கம் ரொம்ப கம்மியாக குறைவாக இருக்கும்போது வந்து அது வந்து போதுமான வளர்ச்சி இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே உள்ள தொழில் நடத்துகிறவங்க அல்ல அது வந்து தொழில் வேலை பார்க்க போகிறவங்க வந்து சென்னை நோக்கி போகிற மாதிரி தான் அதிகபட்சமாக இருக்குது. அதை வந்து இந்த அரசாங்கம் வந்து இன்னும் வந்து சவுத்தை பொறுத்த மட்டும் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இங்கே வந்து போதுமான வசதிகளை வந்து செஞ்சு கொடுக்கணுன்றது.
ஒட்டுமொத்தத்தில் எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க?
இந்த பட்ஜெட் வந்து பார்க்கும்போது இது பொதுவாக ஒரு நார்மல் தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒன் ட்ரில்லியன் டாலர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து வசதிகள் வந்து இங்கே இருக்குமான்றது தெரியல. அது போதுமானதாக இல்லை. ஏன்னா வந்து இப்போ வந்து எட்டு பர்சன்ட் வந்து க்ரோத் வந்து இருக்குன்றாங்க. இது வந்து பன்னெண்டை நோக்கி வந்து இருந்தால் தான் வந்து அந்த ஒன் ட்ரில்லியனுக்கு வந்து வரும். அது இந்த நாலு பர்சன்ட்டுக்கு வந்து தொழில் வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கணும். அப்போ வந்து நிறையா தொழிற்சாலைகள் வரணும். அதுக்கான போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தால் வந்து அந்த ஒன் ட்ரில்லியன்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த எட்டு பர்சன்ட் அப்படின்றப்ப வந்து அந்த பன்னெண்டு பர்சன்ட்டை நோக்கி போகிறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆறு எல்லாமே வந்து இனிமேல் அரசாங்க உதவி வந்து நிறையா பண்ண வேண்டியிருக்குங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த பட்ஜெட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது முக்கியமாக தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலத்தை விட தொழில் வளர்ச்சியில் ரொம்ப அருமையாக பண்ணி நல்ல எட்டு சதவீதத்தை குரோத்தை வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம். இந்திய ஆவரேஜ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவாக இருக்குது, தமிழ்நாடு வந்து எட்டு சதவீதமாக இருக்குது. அதுக்கு வந்து கவர்மெண்ட் எடுத்த நடவடிக்கைகள் தான் காரணம். இதில் வந்து இந்த ஒரு பட்ஜெட்டில் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் சிறு தொழில்களுக்கு ரெண்டரை two point five lakh crore வந்து பேங்க் மூலியமாக கடன் ஏற்பாடு பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நல்ல விஷயம். பட் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க என்னங்கிறது தெரில. அதாவது பேங்க்லேருந்து கடன் கொடுக்கறது பொறுத்த மட்டும் பேங்கர்ஸ் வந்து ஷார்ட் டைமில் கொடுத்தாங்கன்னா MSMEக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரங்களில் அது மூணு மாதமோ ஆறு மாதம் கூட ஆயிடுது. அது கடன் கிடைக்கிறது வந்து அந்த குறுகிய காலத்தில் கிடைக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அது போக ஒம்பது இடங்களில் சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் Madurai யும் இடம் பெற்றிருக்கு. அதுக்கு கண்டிப்பாக வரவேற்பு சொல்லணும். அது போக புத்தொழில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வளர்ச்சி வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் நிறுவனங்கள் வருஷத் வருஷத்துக்கு புதுசாக வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் வரவேற்கிறோம். அதுக்கு இருபது இருபது கோடி ரூபா கவர்மெண்ட் ஃபண்டிங் கொடுக்குறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் புதுசாக ஏர்போர்ட்டு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா சவுத்தில் வந்து தொழில் வளர்ச்சி இல்லை. அட்லீஸ்ட் ராமேஸ்வரத்துக்கு நிறையா நார்த் இந்தியாவிலேருந்து வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்துகிற மாதிரி அந்த ஏரியாவில் பணப்புழக்கம் கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இது அமையும். இது போக நாங்கள் கேட்டிருந்ததில் எங்களுக்கு எங்களுக்கு சரியாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் வராத விஷயம் என்ன அப்படின்னா, தென் தமிழகம் வந்து தொழில்துறையில் பின்தங்கி இருக்குது. வட தமிழகத்தை பொறுத்த மட்டும் வட தமிழகத்தில் நல்ல வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இருக்குது. கவர்மெண்ட் வந்து சமச்சீர் வளர்ச்சி அப்படிங்கிறத நோக்கிய பயணம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இதில் ஒரு டேட்டா சொல்லணும் அப்படின்னா, தென் மாவட்டங்கள் குறிப்பாக ராம்நாடு, சிவகங்கை, புதுக்கோட்டை இதில் வந்து தனிநபர் வருமானம் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சமாக இருக்குது. இதே இது வட மாநிலங்களில் சென்னை, சென்னையை ஒட்டி இருக்க மாநில மாவட்டம், அதே மாதிரி கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் ஒட்டிய மாவட்டங்களில் அதே இது திரி தனிநபர் வருமானம் மூணு புள்ளி ஆறு லட்சமாக இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட மூணு பங்கு இங்கே வட தென் மாவட்டங்களில் இருக்க தனிநபர் வருமானத்தை விட வட மாநிலத்தில் இருக்க வட மாவட்டங்களில் இருக்க தனிநபர் வருமானம் மூணு மடங்காக இருக்குது. அந்த டிஸ்பாரிட்டியை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சவுத் தமிழ்நாடுக்கு தனியாக இண்டஸ்ட்ரியல் பாலிசி அனௌன்ஸ் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியாக சப்சிடி இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இங்கே வந்து தொழில் தொடங்குவாங்க அப்படிங்கிறதுக்காக கேட்டிருந்தோம். அதை பற்றி எந்த அறிவிப்பும் அல்ல. அதே மாதிரி இப்போ வந்து தொழில் தொடங்குறதுக்கு நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் தொழில் தொடங்க முடியும். ஏன்னா பிணையம் வச்சாதான் பேங்க்கில் லோன் வாங்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இல்லாமல் ப்ராப்பர்ட்டி இல்லைனாலும் கவர்மெண்ட் கிரெடிட் கேரண்டி கொடுத்துட்டாங்கன்னா பேங்க்கில் வந்து லோன் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அந்த கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தோம். அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் அதை இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரல. அது அது சம்மந்தமான அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அது வரல. அதே மாதிரி டிக்கு மூலியமாக கொடுக்குற லோனுக்கு வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. அந்த சப்சிடியை வந்து பேக் எண்டடாக கொடுக்குறாங்க. பேக் எண்டட்னா அதாவது நம்ம சப்சிடி வர்றது மூணு மாதம் கழிச்சோ ஆறு மாதம் கழிச்சோ நமக்கு வரும். அப்படி இல்லாமல் ஃப்ரண்ட் எண்டாக கொடுங்க, அந்தந்த மாதத்துலேயே எவ்வளோ சப்சிடியோ அந்த அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்ட் சப்சிடியை வரவு வச்சுருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அது சம்மந்தமான எந்த அறிவிப்பும் இல்லை. மின் கட்டணம் ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் கவர்மெண்ட்லேயே கூட்டுறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் சோலாருக்கு சோலார் பேனல் போட்டோம்னா அதுக்கு வந்து மிஷினரிக்கு சப்சிடி கொடுக்குற மாதிரி சோலார் பேனலுக்கும் சப்சிடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அது சம்மந்தமான அறிவிப்பு இல்லை. அதே மாதிரி தொழில்பேட்டைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அரசாங்கம் ஏற்படுத்துகிற தொழில்பேட்டை வந்து சிட்கோ மூலியமாக பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது தொழிற்பேட்டைகள் தான் இருக்குது. அதில் மொத்தம் அஞ்சு சதவீதம் இண்டஸ்ட்ரி தான் இருக்குது தமிழ்நாட்டில் இருக்க இண்டஸ்ட்ரி. அப்போ தொழிற்பேட்டைகள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா தனியார் தொழிற்பேட்டைகள் தான் அதுக்கு ஒரே ஆப்ஷன். தனியார் தொழிற்பேட்டைகளை ஊக்குவிக்கணும் அப்படின்னா அதில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு கவர்மெண்ட் ஃபண்டு பண்ணணும். இப்போ வந்து ஐம்பது சதவீதம் ஃபண்டு கொடுக்குறாங்க. அது ஐம்பது சதவீதம் ஃபண்டுங்கிறதுனால பெருசாக தொழிற்பேட்டைகள் வளரலை, தனியார் தொழிற்பேட்டைகள் வரலை வரலை. இதை சரி பண்ணணும் அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நூறு சதவீதம் மானியம் கேட்டிருந்தோம். அது சம்மந்தமாக அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தோம், அது வரல. அதே மாதிரி Madurai தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடார் அது வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணது. அதுக்கு வந்து ஃபண்டு அலோகேட் பண்ணணும், அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போடணும். இடத்த அக்வயர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இங்கே தொழில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சவு நார்த்தில் வந்து இடம் ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுது. அந்த இடத்துல வாங்கி தொழில் பண்ணுறது லாபகரமாக இருக்காது. அவங்க இந்த பக்கம் வரணும், தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த இடங்கள், அதாவது தூத்துக்குடி இண்டஸ்ட்ரியல் காரிடாருங்கிற Madurai தூத்துக்குடி வழித்தடத்தில் ஃபோர்வேல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஆரம்பித்தாங்கன்னா இது பூராமே ட்ரை லேண்டு தான், அதனால் எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி மக்கள் வேலைக்கும் ஆள் கிடப்பாங்க. அது கேட்டிருந்தோம், அது சம்மந்தமான அறிவிப்பு எதுவும் இல்லை. அதே மாதிரி Madurai சிப்காட் வந்து முதல்ல அனௌன்ஸ் பண்ணாங்க, பட் இது வரைக்கும் அது டேக் ஆஃப் ஆகலை. அது மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்குது. Madurai யில் ஒரு ஆயிரம் ஏக்கரில் சிப்காட் வர்றதுக்கு விரைவான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தோம், அது சம்மந்தமான அறிவிப்பு இல்லை. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் is of doing business, அதாவது தொழில் ஆரம்பிக்கிறவங்க நிறையா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட லைசன்ஸ் அந்த மாதிரி இது வாங்க வேண்டியது இருக்குது. அதை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக ஒன் இயரில் நாங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறோம், நிறையா சட்டங்களை குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை குறைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தோம், அது சம்மந்தமான அறிவிப்பு இல்லை.
அதே மாதிரி இப்போ தொழில் நடத்துகிறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால, அதாவது டெக்னாலஜி மாறி இருக்கலாம், இல்லை ஃபினான்ஸ் டயத்தில் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால ஃபெயில் ஆயிருச்சு அப்படின்னா அவங்க வந்து ப்ராப்பர்ட்டியை, லேண்ட் ப்ராப்பர்ட்டியை வீ வீடை வந்து அடமானமாக கொடுத்துருப்பாங்க. அந்த வீடு வந்து பேங்கர்ஸு எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி கொண்டாந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க இருக்க வீட்டை வந்து பேங்க் எடுக்காத அளவுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி இருந்ததுன்னா தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் பயம் இல்லாமல் தொழில் தொடங்குவாங்க. அதுவும் கேட்டிருந்தோம். அது சம்பந்தமான அறிவிப்பும் இல்லை. அது கண்டிப்பாக வரணும்னு எதிர்பார்க்குறோம். அதாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா கவர்மெண்ட் ஸ்கீம் இது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது உமனுக்காக இது மூன்றாம் பாலினம் அப்படின்னு சொல்லி, அதாவது சோசியல் மெஷர்ஸுக்கு நிறைய ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷனுக்கு, ஹையர் எஜுகேஷனுக்கு எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்ல விஷயம், பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி ரெவென்யூ கொடுக்குற கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ கொடுக்குற தொழில்துறைக்கும் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பு.
தொழில் முதலீட்டுக் கழகம் மூலம் கொடுக்கும் கடனுக்கான வட்டி மானியம் பேக் எண்டாக இல்லாமல் ஃப்ரண்ட் எண்டாக கொடுப்பது சம்பந்தமாக அறிக்கையில் கூறாதது வருத்தமளிக்கிறது. தனியார் தொழிற்பேட்டைகளின் உள்கட்டமைப்பு வசதிக்கு நூறு சதவிகிதம் அரசு உதவும் என்று அறிவித்தது குறித்து பட்ஜெட்டில் இடம்பெறாதது ஏமாற்றமே. இவ்வாறு கருத்து கூறினர்.